அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் அருங்கலச் செப்பு நூலிலே நாம் நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம், சல்லேகனை குறித்து பார்த்துவிட்டோம். அதற்கு அடுத்ததாக வருகின்ற பகுதி இல்லறத்தாரின் 11 நிலைகள். அது குறித்து இல்லற நெறியை கூறுகின்ற அருங்கலச் செப்பு நூல் என்ன கூறுகிறது என்பதனை நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். இல்லறத்தாருடைய நிலை என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இவற்றினை ஒருவர் கடைபிடிக்கும் போது அவர் தூய்மையான நற்காட்சியாளராக மாறுகிறார். அவ்வாறு நற்காட்சி பெற்றவரைத்தான், நற்காட்சினா என்னன்னு நம்ம பார்த்தோம், 25 குற்றங்கள் நீங்கிய நிலையிலே நற்காட்சி ஒருவருக்கு உருவாகிறது என்று பார்த்தோம். இப்போ அவ்வாறு இருக்கின்ற அந்த நற்காட்சியாளர் தான் இல்லறத்தாருடைய படிநிலைகளிலே முதல் நபராக வைக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் பற்றுகளை எல்லாம் ஒவ்வொன்றாக விட்டு 11 நிலைகளை எழுதுகிறார். அந்த 11 நிலைகளை எய்திய பிறகு அடுத்த நிலை முனிநிலையாக மாறும். அப்ப ஒருவர் நற்காட்சியாளராக ஆகி முனிநிலையை ஏற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த 11 நிலைகளையும் அவசியம் கடந்து வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த 11 நிலைகளும் இல்லறத்தாருடைய நிலைகள் தான். அதனால் அவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். இல்லறத்தாருடைய படிநிலைகள் என்றால் இப்போ குணஸ்தானம் சொல்றோம் நம்ம முனிவர்களுக்கோ அல்லது நம்ம சாதாரணமாக மித்தியாத்துவத்திலிருந்து கூட ஆரம்பிக்கும் குணஸ்தானம். ஆனால் இது இல்லறத்தாருக்கு இருக்கக்கூடிய படிநிலைகளாக கூறப்படுவது. இல்லறத்தாருடைய படிநிலைகள் 11 என்று நாம் பார்த்தோம். 11 நிலைமையர் சாவகர் என்று விதியின் உணரப்படும். இல்லறத்தாருடைய நிலைமை என்னன்னா, ஸ்ராவகர் என்ற வார்த்தை வடமொழி வார்த்தை, அது அப்படியே எங்க சாவகர் என்று நமக்கு தேவர் பெருமான் கொடுத்தார். அந்த ஸ்ராவகர் என்றால் இல்லறத்தார் என்று. அவரும் கூட நற்காட்சி பெற்றதுதான் ஸ்ராவகராக மாறும். மித்தியாத்துவ நம்பிக்கையோடு இருப்பவர் 25 குற்றங்களை உடையவர். அதாவது அங்கமின்மை 8, 3 மூடம், 8 விதமான செருக்கு, 6 விதமான அநாயுதம், இவற்றையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் நற்காட்சியை பார்க்கும் பொழுதே. அவையெல்லாம் நீங்கியவர் தான் நற்காட்சியாளர் என்று நாம் கூறுவோம். அது 11 நிலை என்று இதிலே குறிப்பிடப்படுவதை நாம்.
இதை நமது ஆச்சாரியர் சமந்தபத்ரர் ரத்னமண்ட ஸ்ராவச்சாரத்திலே சொல்கிறார். ஸ்ராவக பதானி வேவைரேகாதச, ஏகாதச 11, தேசிதானி யேஷு கலு ஸ்வகுணா பூர்வகுணா சக சந்திஷ்டதே கிரம விவ்ருத்தா. கிரம விவ்ருத்தா, கிரமமாக வரிசையாக அந்த 11 நிலைகள் இருக்கின்றன என்று இதிலே கூறுகிறார். இல்லறத்தார் குணங்கள் முதல் நிலையிலிருந்து 11 நிலை வரை வளர்ந்து நிறைவு பெறுவது பற்றி சர்வஜ பகவானால் கூறப்பட்டுள்ளது. நம்ம ஆகமத்தில் கூறப்பட்டிருக்கின்ற செய்தி என்பதனை இங்கு ஆச்சாரிய ஸ்ரீ குறிப்பிடுகிறார். இதில் முதல் நிலையாக இருப்பது தரிசன் என்று தமிழில் சொல்லலாம், தரிசனீகன் என்று கூறுவார்கள். அது வடமொழியிலையும் நம்ம கூறப்படும். எல்லாவற்றையும் நம்ம பார்க்கணும். காட்சியில் திண்ணனாய் சீலவிரதம் இலான் மாட்சி குரு தரிசன் ஆம். தரிசன் என்று நமக்கு அருங்கலச்சிப்பு நூல் கூறுகிறது. அந்த தரிசன், தரிசனம் என்றாலே தெரியும் காட்சி. சமயக் திருஷ்டி என்றால் நற்காட்சியாளர். அந்த நற்காட்சியாளனைத்தான் நாம் முதல் நிலையிலே வைத்து பார்க்கிறோம். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நற்காட்சியாளனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான தகுதி என்ன அப்படின்னா தேவ சாஸ்திர குரு. நம்ம அருங்கலச்சிப்பு படிக்கும்போதே பார்த்தோம், தலைவன், நூல், முனி என்று கூறுவார். இந்த மூன்றிலையும் அசையாத நம்பிக்கை இருக்க வேண்டும். அதுதான் தரிசனனுடைய முதல் தகுதி. அந்த மூன்றிலையும் முழுமையான 100% நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் 25 குற்றங்கள் நீங்கியவனாக இருக்க வேண்டும். அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதனால அந்த 25 குற்றங்கள் நீங்கிய தேவசாஸ்திர குருவிலே முழு நம்பிக்கை கொண்ட இல்லறத்தார் அவர்தான் தரிசன். அவர் சீல விரதம் இலான் என்றாலும், அதாவது அவர் எந்த விதமான விரதம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் கூட, சீல விரதம் அணுவிரதம் நிச்சயம் இருக்கணும், தெரியும். அது இல்லாம கொல்லாமை, பொய்யாமை, களவாமை, பிறன்மனை விழையாமை, மிகு பொருள் விரும்பாமை, இந்த ஐந்தும் அணுவிரதம். அது நிச்சயமாக நற்காட்சியாளனுக்கு இருக்கும் அந்த 25 குற்றங்கள் நீங்கிவிட்டால். சீலவிரதம் என்று நம்ம பார்த்தோம். குணவிரதம் 3, சிக்ஷாவிரதம் 4 பார்த்தோம். அந்த 7ம் சீலவிரதம் என்று கூறப்படும். அந்த சீலவிரதங்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் கூட அவர் நற்காட்சி உள்ளவராக இருந்தால் அவர் முதல் நிலை சிராவகன், தரிசன், தரிசன பிரதிமா என்று இதிலே கூறுவார். நற்காட்சியில் உறுதியாக இருக்கும் இல்லறத்தார் சீலவிரதங்களை ஏற்கவில்லை என்றாலும் பெருமை வாய்ந்த தரிசனத்தை உடையவர் ஆவார். அவர் தரிசனிகன் என்று கூறப்படுவார். தரிசன பிரதிமா, பிரதிமா என்றாலே தெரியும் உங்களுக்கு தெரியும், 11 நிலையும் பிரதிமா என்றே வரும். அது முதல் நிலை பிரதிமா இது. இதை நம்ம ரத்னகட சிராவச்சாரம் என்ன கூறுகிறது? சம்யக் தரிசன சுத்தக சம்சார சரீரபோக நிர்விண்ண பஞ்சகுரு சரண சரணோ தர்சனிக சத்வபத திருகய. இல்லறத்தார் தரிசனிகனாக இருக்கணும்னு சொன்னா சமயக் தரிசன சம்யக் தரிசனம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். சம்சார சரீர போகத்துல நிர்விண்ணம் விருப்பம் இல்லாதவராக இருக்க வேண்டும். பிறவி சுழற்சியிலிருந்தும் உடல் போகங்களை உணர்ந்தும் இவற்றிலிருந்து விரக்தி கொள்பவர், அவற்றிலே புரிந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், சமயக் தரிசனத்தை குறைவின்றி கடைபிடிப்பவர், அந்த குற்றங்கள் 25 இல்லாமல் கடைபிடிப்பவர், பஞ்சபரமேஷ்டிகளை அடைக்கலமாக கருதுபவர். நம்ம சொன்ன மாதிரி தேவசாஸ்திர குரு அந்த அதில் சொல்லக்கூடிய அந்த தேவர் என்று சொல்லக்கூடிய பஞ்சபரமேஷ்டிகளை அடைக்கலமாக கருதுபவர், அவர்தான் தரிசன பிரதிமா. அவர் ஒன்றாவது நிலை, முதல் பிரதிமா தரிசன பிரதிமா என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவது பிரதிமா விரதி, இரண்டாவது நிலை, படிநிலையில இரண்டாவது படி. வதம் ஐந்தும் சீலம் ஓர் ஏழும் தரித்தான் விதியால் விரதியனில். வதம் ஐந்தும்ன்றது அணுவிரதம், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது ஒன்றாவது நிலைக்கு நிச்சயம் இருக்கணும். அந்த அணுவிரதங்களோடு சேர்ந்து சீல விரதம் 7, நம்ம பார்த்த குணவிரதம் 3, சிக்ஷா விரதம் 4, மொத்தம் 7. அந்த 7ம் தரித்தான். அந்த 7 விரதங்களையும் கூட யார் கடைபிடிக்கிறானோ அவன் விதியால் விரதி என்று கூறுவான். அந்த 3 குணவிரதம், 4 சாமாயிக முதற்கொண்ட 4 சிக்ஷா விரதம் ஏற்கனவே விரிவாகவே பார்த்திருக்கோம். அந்த 5 அணுவிரதங்களையும் 7 சீலவிரதம் ஒழுக்க விரதங்களையும் ஒருங்கே கடைபிடிப்பவன் நூல்கள் கூறும் விதிகளின்படி விரதி விரதிகன் என்று கூறப்பெறுவான். அவனுக்கு விரதி பிரதிமா என்று அழைக்கப்படுவான். இதை நமது ஆச்சாரிய ஸ்ரீ கூறுவது நிரதி கிரமண மனு அணுவிரத, அது சேர்ந்து ஒரே வார்த்தை. கிரமணம் மனோவிரத பஞ்சகப்பி சீல சப்தகம் சாபி தாரயதேனி சல்யோய அசௌ விருத்தினாம் மதோ விருத்திக.
அணுவிரதம் பஞ்சம், சீல சப்தகம் என்று சொல்வார்கள். சப்த என்றால் 7, சீல சப்தகம். அந்த அணுவிரதம் 5ஐயும் சீலவிரதம் 7ஐயும் நம்ம அருங்கலச்செப்பில் சொன்னது தான். இங்கே சல்லியங்கள் இல்லாத, அந்த உறுத்தல்கள் இல்லாத சல்லியங்களை பற்றி கூட நம்ம பார்த்தோம். அந்த சல்லியங்கள் இல்லாததும் 5 5 அதிசாரங்கள் எல்லா விரதத்துக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். 12 விரதத்துக்கும். அந்த 12 விரதத்திலையும் அதிசாரம் இல்லாமல் அணுவிரதங்களை கடைபிடிப்பவர், 7 சீல விரதங்களை கடைபிடிப்பவர், அவர் பிரதி பிரதிமாதாரி, பிரதிமா பிரதிமாதாரி என்று அழைக்கப்படுகிறார். இது இரண்டாவது பிரதிமா. மூன்றாவது பிரதிமா சாமாயிகன் என்று. எல்லியும் காலையும் ஏத்தி நியமங்கள் வள்ளியான் சாமாயிகன். சாமாயிகம் என்பது பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். அந்த சாமாயிகம் எப்போது செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய முறை என்ன, எந்தெந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது என்பது சாமாயிகன் என்ற தலைப்பிலே சிக்ஷாவிரதத்தில் நம்ம பார்த்தோம். இரவிலும் பகலிலும் நூல்களில் கூறப்பட்டுள்ள காலம், இடம் முதலியவற்றை நியமம் செய்து கொண்டு அதன்படி ஆன்ம குணங்களை போற்றும் செயல்களில் ஈடுபடுபவன் சாமாயிகன் எனப்படுவான். முதல்ல விரதம் இல்லாத நற்காட்சியாளர், அடுத்த ஸ்டெப்பு அவனே விரதம் ஏற்பது, அதற்கு அடுத்த ஸ்டெப்பு சாமாயிகம். ஏன்னா நமக்கு விரதியிலே சாமாயிகம் வந்துடுதே அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அந்த சாமாயிகத்தை 100% கடைபிடிக்கணும். அது ஒரு 7 விரதங்களில் ஒரு விரதமாக சாதாரணமாக கடைபிடிப்பது விரதியிலே போயிடும். சாமாயிகத்தை தனிப்பட்ட முறையிலே அதனை முழுமையாக 3 சந்தியா வேலையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதில் எந்த விதமான அதிச்சாரமும் இல்லாமல் கடைபிடிக்க வேண்டும். அந்த சாமாயிகம் என்பதுதான் சீல விரதத்திலே முத்தாய்ப்பானது. அதனால் அது தனிப்பட்ட நிலையாக காட்டப்படுகிறது. அவரை சாமாயிக பிரதிமா என்று கூறுகிறார். சதுராவர்த்த த்ரிதயஸ்தது பிரணாம ஸ்திதோ யதாஜாத சாமாயிகா நிஷத்ய ஸ்ரீயோக சுத்த ஸ்ரீ சந்தியமபிவந்தி. ஸ்ரீ சந்தியா காலம், 3 சந்திய. அந்த 3 சந்தியா காலத்திலும் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும்? சதுராவர்த்த திருதயஸ்தது, அதாவது நின்று கொண்டு சாமாயிகம் செய்வார்கள். முதல்ல அமர்ந்து கொண்டும் செய்யலாம். பல்யாங்காசனம் பத்மாசனத்துல, அதாவது அர்த்த பத்மாசனம்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி பல்யாங்காசனம் நம் சாதாரணமாக உட்கார்றது, பக்தாம்சனம் தெரியும். இந்த 2 அமர்ந்தும் செய்கிறார்கள், காயோத்சர்க்கம் செய்கிறார்கள். முதலிலே நின்றபடியிலே 4 திசைகளிலும் சிரோநிதி ஆவர்த்தனம் என்று சொல்வார்கள். சிரோநிதி என்றால் கைகளை தலைக்கு மேலே கூப்ப வேண்டும். முதல்ல அதாவது கிழக்கு திசை, கிழக்கு திசையிலிருந்து ஆரம்பிக்கும். கிழக்கு திசையில கைகளை ஒருங்கு வைத்து தலைக்கு மேலே தூக்கி வணங்குவது சிரோநிதி என்று கூறப்படும். அதன் பிறகு நம்ம கோயிலில் பகவானை கும்பிடுற மாதிரி இடதிலிருந்து வலமாக நெஞ்சுக்கு நேராக வைத்து வலம் வருவோம், கையை வணக்கம் செய்கிறது. அது 3 முறை செய்ய வேண்டும். ஒரு சிரோநிதி 3 ஆவர்த்தனம். அதற்கு அடுத்ததாக தெற்கு திசை பக்கம் திரும்பணும் நின்றபடியே. அங்கு ஒரு சிரோநிதி 3 ஆவர்த்தனம். ஆவர்த்தனம் என்று சொன்னால் ஆவர்த்தனைனா கைகளை இடது பக்கம் இருந்து வலது பக்கமாக சுழற்றுவது, அதுதான் ஆவர்த்தனம். அதே போல் அதற்கு அடுத்ததாக மேற்கு திசையிலே ஒரு சிரோநிதி 3 ஆவர்த்தனம். அதன் பிறகு வடக்கு திசையிலே ஒரு சிரோநிதி 3 ஆவர்த்தனம். இதுதான் நம்ம சாமாயிகத்திற்கு முன்னால் நின்ற நிலையிலேயே நாம் செய்ய வேண்டிய முதல் வணக்கம். அவ்வாறு நின்று கொண்டும் சாமாயிகத்தில் ஈடுபடலாம். சாமாயிகம் என்பது நம்ம பார்த்துட்டோம், 12 சிந்தனைகளில் அவற்றை கூட எடுத்து செய்யலாம், வேறு ஆகம கருத்துக்களை எடுத்து சிந்தனை செய்யலாம். இதெல்லாம் சாமாயத்தில் அடக்கம். முதலிலே செய்ய வேண்டியது அந்த வணக்கம். அதன் பிறகு அமர்ந்து கொண்டு சாமாயிகம் செய்யலாம். செய்யும்போது மனம், சொல், உடல் செயல்களில் தூய்மையானவராகவும் காலை, மதியம், மாலை என்று 3 வேளைகளில் த்ரீ சந்தியா காலம் பகவானை வணங்குபவர். இந்த விஷயங்களை எல்லாம் முறையாக செய்பவர் சாமாயிக பிரதிமாதாரி என்று மூன்றாவது நிலையிலே வைத்து அழைக்கப்படுபவர் என்று நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு அடுத்தது போசன் என்று தமிழிலே குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன? ஒரு திங்கள் நால்வகை பவ்வமே நோன்பு புரிபவன் போசன் ஆம். ஒரு மாதத்திலே 4 வகையான பவ்வம் பருவம், 4 பருவ நாள். அஷ்டமி 2 வரும், சதுர்தசி 2 வரும். இந்த 4 நாட்களிலும் உபவாசம் அல்லது பிரசதோ உபவாசம் அவற்றை ஏற்றுக்கொள்பவர் பிரசதோ உபவாச பிரதிமா என்று. போசதம் அப்படின்னா உபவாசம், போசதோவாசம், புரோஷதோவாச உபவாசம்னா அந்த ஒரு வேளை உணவை எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அது விரதம் இருக்கிற அன்னைக்கு செய்கிறாங்க இல்லையா, அது புரோஷதம், அதுக்கு பேர் புரோஷதம். உபவாசம் என்பது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அது விரிவாக 48 மணி நேரம், 36 மணி நேரம், 24 மணி நேரம் என்று அவரவர்களுக்கு இயன்ற மாதிரி உணவை, எந்த விதமான உணவும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது. அது என்னென்ன உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது நம்ம இதில் குறிப்பிடுகிறார் பாருங்க.
பர்வதினேஷு நிர்வதேஷுந்திஷ்வபி மாசே ஸ்வசக்தி மணிகுஹ்ய புரோஷத நியம விதாயி பிரணிதீபர புரோஷத தாசன தானசன. ஸ்வசக்தி அவங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு அந்த மாசத்திலே ஒவ்வொரு மாதமும் 2 அஷ்டமி 2 சதுர்தசி ஆகிய 4 நாட்கள் பிரசதோபவாசம் செய்பவர். அந்த நாள்களில் தனது சக்திக்கு ஏற்றவாறு தேவ பூஜை, அறம் கேட்டல், மிஸ்டேக், அறம் கேட்டல் முதலிய புண்ணிய நல் தியானம் செய்பவர் பிரசதோ உபவாச பிரதிமாதாரி என்று அழைக்கப்படுகிறார். அவரை பிரசதோ உபவாச பிரதிமாதாரி என்று நான்காவது நிலையை சாமாயிகனுக்கு அடுத்த நிலையிலே வைத்து அவரை நாம் அழைக்கிறோம். அதற்கு அடுத்து ஐந்தாவது நிலை அசித்தன். அது என்ன? பழம் இலை காயும் பசிய துறந்தான் அழிவு அகன்ற அச்சித்தன் ஆம். பசிய என்றால் பச்சை, பழம் இலை காயில பச்சை வஸ்துகளை எல்லாம், பச்சை வஸ்துகளை துறந்தவன் அச்சித்தன் என்று அழைக்கப்படுகிறான். பச்சையான பழம் இலை காய் முதலியவற்றை உண்பதில்லை என்று முடிவு செய்து கடைபிடிப்பவன் அச்சித்தன் ஆவான். அதை சசித்த தியாக பிரதிமா என்று பிரதிமாதாரி அல்லது பிரதிமா. சசித்தன்னா பச்சை, அங்க அசித்தன் வருத, இங்க அந்த மாதிரி வரலையேன்னு பார்த்தோம்னா சசித்த தியாகன்னு வந்துருது. சசித்ததனை பச்சையை தியாகம் செய்தவன். இல்லைன்னா வடமொழியில சொல்லுவதா இருந்தாலும் அசிசத்தின் என்று சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா சசித்த தியாக பிரதிமா, தியாகம் பண்றவன், அதை பச்சை வஸ்துகளை தியாகம் செய்த பிரதிமா என்று இந்த நிலை காட்டப்படுகிறது. அஞ்சாவது மூல பல சாக சாகாகரீர கந்த பிரசுன பீஜானி நாமானி யோதி சோயம் சசித்த விரதோதயாமூர்த்தி. தயாமூர்த்தி கருணை உள்ளத்தோடு, எதன் மீது கருணை? ஒரு புலன் உயிராக இருந்தாலும் கூட அதன் மீது கருணை உள்ளத்தோடு இருக்க வேண்டும். நம்ம பச்சை இலை மூடாமல் இருக்கணும், அந்த இதெல்லாம் கூட நம்ம தெளிவாகவே பார்த்துருக்கிறோம். ஏன்னா பச்சை இலை வாழை இலை போன்றதெல்லாம் சூடான பொருளை வைத்தால் அது அப்படியே கருகி போகும். அந்த இலையை பார்க்கும்போதே தெரியும். அப்பதான் அந்த உயிரை நாம் துன்பப்படுத்துகிறோம் என்பதை புரிந்து கொள்ளும். அதனால் அந்த கருணை உள்ளத்தோடு காய் கனி விதை வேர் கிளை இதெல்லாம் பச்சை தாவரங்கள். அந்த தாவர பொருள்களை உண்ணுவதில்லை என்று விரதம் ஏற்பவர் சசித்த தியாக பிரதிமாதாரி என்று ஐந்தாவது நிலை பிரதிமாவாக அவர் கூறப்படுகிறார். அதற்கு அடுத்தது இரவு உண்ணான். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் ராத்திரி போஜனம் இல்லாத ஒன்று. இருளின் கண்ணால் வகை பூணும் துறந்தான் ராத்திரி அபுக்தன் எனல். அப்படியே வடமொழி சொல்ல அப்படியே கொடுத்துருக்காரு. புக்தன்னா சாப்பிடுபவர், அபுக்தன்னா சாப்பிடாதவர். இரவு நேரத்தில் இருளின் கண் நால் வகை ஊனும், நான்கு வகையாக நாம் உணவை ஏற்றுக்கொள்கிறோம். அதை துறந்தவர் ராத்திரி அபுக்தன் என்று கூறப்படுகிறார். இரவின் போது நால் வகை உணவை முழுவதுமாக துறந்தவன் ராத்திரி அபுக்தன் எனப்படுகிறான். அது ராத்திரி போஜன தியாக பிரதிமா, ராத்திரி போஜனத்தை தியாகம் செய்த பிரதிமா என்று ஆறாவது நிலை கூறப்படும். இதில் நமக்கு ரத்னகட சிராவச்சாரம் என்ன சொல்கிறது? அன்னம் பானம் காத்தியம் லேஹ்யம் நாஸ்நாதியோ விபாவர்யம் ச ச ராத்திரி முக்தி விரத சஹ சத்வனோ கம்பமான மனா. அன்னம் பானம் காத்தியம் லேகியம். அன்னம் என்பது திட உணவாக சோறு போன்றதெல்லாம் சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், தோசை டிஃபன்லாம் சாப்பிட்றோம், அதெல்லாம் அன்னம். பானம் என்பது நீரில் நீராகாரம், அவற்றை போன்ற ஜூஸ் குடிக்கிறது, பழச்சாறு சாப்பிட்றது, அதெல்லாம் பானம். காத்தியம் என்றால் கடித்து சாப்பிடுவது, முறுக்கு போன்ற உணவெல்லாம் கடித்து சாப்பிடுவது. லேகியம் என்றால் நக்கி சாப்பிடுவது, நெய் போன்றவற்றையெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்றோம். இந்த மாதிரி நாலு வகையாக தான் நம்ம சாப்பிடவே முடியும். அதனால் அந்த நான்கு வகையும் இதில் கொடுத்துருக்காங்க. கருணை உள்ளம் கொண்டவரோடு அன்னம், பானம், காத்தியம், லேகியம் இந்த நான்கு வித உணவுப் பொருள்களை இரவில் முன்னாது இருத்தல், ராத்திரி நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது. ராத்திரி அபுக்த பிரதிமாதாரி, சாப்பிடாமல் இருக்கக்கூடிய பிரதிமாதாரி என்று பொருள். இல்லைன்னா ராத்திரி போஜன, அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ராத்திரி போஜன தியாக என்று சொல்லலாம், ராத்திரி அபுக்த என்று சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் அர்த்தம் ஒன்றுதான். அவர் ஆறாவது பிரதிமா. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது பிரம்மச்சாரி. இதுதான் ஒரு ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விடுற இடம் பார்த்துருப்பீங்க. பிரம்மச்சாரியாக இருக்கிற ஏழாவது பிரதிமா என்று சொல்வார். உடம்பினை உள்ளவாறு ஓர்ந்துணர்ந்து காமம் அடங்கியான் பம்மன் எனல். பம்மன் என்றால் பிரம்மன் அல்லது பிரம்மச்சாரி. உடம்பினை உள்ளது உள்ளபடியே ஆராய்ந்து பார்த்து காமத்தை அடக்கியவன் பிரம்மச்சாரி எனப்படுகிறான். அவன் பிரம்மச்சரிய பிரதிமா என்று அவனை அழைக்கிறான். இப்ப இந்த பிரம்மச்சாரி குறித்து ரத்னகண்டக சிராவகாசாரம் சொல்வது மலபீஜம் மலயோனிம் கலன்மலம் பூதிகந்தி பீபஸ்தம் பஸ்ய நங்கமனம் ஆதி பிரமதியோ பிரம்மச்சாரி ச. இந்த உடல் மலம் உள்ளது. நம்ம மேர்மந்திர புராணத்திலிருந்து கூட அதை எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தோம். 9 விதமான துவாரங்களின் வழியாக எப்போதும் மலத்தை சொரிந்து கொண்டே இருக்கக்கூடியது இந்த உடல், அழுக்குகள் உடையது என்றெல்லாம் நம்ம பார்த்தோம். உடல் கழிவுப் பொருள்கள் உள்ளது, மலத்தை உண்டு பண்ணக்கூடியது, மலம் சொரியக்கூடியது, துர்நாற்றம் உள்ளது. ஒரு சில எழுத்து பிழைகள் டைப் பண்ணும்போது வந்துடுச்சு, திருத்த முடியல, மன்னிக்கவும். அதனால் உடல் மீது அருவருப்பு கொண்டு, தப்பா, அருவருப்பு கொண்டு காம சேவை மற்றும் தொடுபுலன் உணர்வை தியாகம் செய்பவர் அவரை பிரம்மச்சாரி என்று கூறுகிறார். அதனால அந்த 7வது நிலை பிரம்மச்சரிய பிரதிமாதாரி என்று அவரை கூறுவார்கள். இந்த பிரம்மச்சாரி நிலைக்கு அடுத்த நிலைகளை குறித்து நம்ம அடுத்த பதிவிலே பார்க்கலாம். தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு நல்கி வருகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் நாம் அருங்கலச்செப்பு முடித்ததும் தத்துவ சூத்திரத்தின் 2வது அத்தியாயத்திலிருந்து தொடங்க போகிறோம். அதனால் தொடர்ச்சியாக இந்த காணொலியினை நல்லறம் என்ற சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு இதை ஃபார்வேர்டு செய்து உதவுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவிலே நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜெயந்த்.